அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே அது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு என்ன நடக்குமோ, என்ன என்ன நடக்க போகுதோ நம்ம அடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அது நம்ம பல முறை நம்ம அதுக்கு நம்ம ப்ரூஃப் பண்ணியிருக்கோம். பல பேர் இந்த மாதம் வந்து அந்த டிப்ளமோ ஐடி லெவலுக்கு உண்டான தேர்வு முடிவு வராதுன்னு சொன்னபோது கூட நம்ம கண்டிப்பாக மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே தேர்வு முடிவு கண்டிப்பாக வரும், அப்படி வர தாமதமாச்சுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ அப்லோடு பண்ண பிறகு நிறைய பேர் கமெண்ட்டில் இல்லை இந்த மாதம் ரிசல்ட் வராது, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் கவர்மெண்ட் ஹாலிடே, அதனால் ஏப்ரலில் தான் போகும், மே மாதம் வரும், ஜூன் மாதம் வரும் அப்படின்னு பல பேர் கமெண்ட்டில் டைப் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதுக்காக இன்றைக்கி காலைல ஒரு வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். அப்படி வரலை அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சனிக்கிழமை தான், கவர்மெண்ட் ஹாலிடே தான். ஆனால் TNPSC நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து அவங்க ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே அப்படி தான். நம்ம வந்து என்ன என்ன வந்து என்ன ரூலில் இருக்கோ, என்ன ஜீவோவில் இருக்கோ, என்ன நடக்குமோ நம்ம அதை தான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். நமக்கு ஒரு மேட்ரு தெரியலை அப்படின்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ண மாட்டோம், நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். அடுத்தவங்கள பார்த்து காப்பி அடிக்கணும்னு அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம கிடைக்கக்கூடிய சோர்ஸை வச்சு அது உண்மையா அப்படின்னா வீடியோ அப்லோட் பண்ணுவோம். தெரியலையா அப்படின்னா விட்டுற வேண்டியது தான், அவ்வளோதான். அதுக்காண்டி வந்து ஏதாவது ஒரு வீடியோ போடணும், ஏதாவது ஒரு கண்டென்ட்டை அடுத்தவங்கள பார்த்து நம்ம காப்பி அடித்து போடணுங்கிற அவசியம் நமக்கு கிடையாது. நம்ம அதுக்காக வரவும் இல்லை. நம்மளுடைய ஒர்க்கு வேறு. நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு தளம் தான் இந்த modern survey in Tamil. So அதில் பார்த்தீங்க அப்படின்னா combined technical services examination diploma and I T I லெவலில் உள்ள தேர்வு முடிவுகளை இன்றைக்கி TNPSC வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த ரிசல்ட்டில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குது. என்னென்னா இந்த எக்ஸாமில் வெளியான எல்லா போஸ்ட்டுகளுக்கு உண்டான ரிசல்ட்டை வந்து அவங்க வெளியிடலை. ஜேடிஓ அப்படின்னு சில போஸ்ட்டுகளுக்கான என்னென்ன ரிசல்ட்டை மட்டும்தான் அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம இந்த எக்ஸாம் எழுதலை, ஸோ நம்மளால் அதை செக் பண்ண முடியாது. ஸோ இந்த தேர்வு எழுதினவங்க என்னென்ன எக்ஸாம் கூட ரிசல்ட்லாம் வெளிவருது அப்படின்னு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள். எந்த எக்ஸாம் ரிசல்ட்டு வெளி வரலை அப்படிங்கிறத கமெண்ட்டில் ரிப்ளை கமெண்ட் டைப் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி வந்து இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் மேலே அந்த கடந்த காலகட்டங்களில் எப்போ அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் கால்ஃபர் பண்ண ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனுடைய அந்த கவுன்சிலிங் டூ முடிஞ்ச பிறகு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு போஸ்ட் ஆர்டரு வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு வாங்காதவங்களுடைய போஸ்ட்டை கவுன்சிலிங் த்ரீ வச்சு அதை ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி கோர்ட்டில் அவங்க வழக்கு கொடுத்தனால, அந்த வழக்கு ஒரு வேளை மூன்றாம் கவுன்சிலிங் வைக்கணும்னு கோர்ட்டு ஆர்டரு போட்டுருச்சு அப்படின்னா அவங்க அந்த மீதமுள்ள போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டு தான் இந்த போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணணும். அதுக்காக இவங்க ஹோல்ட் பண்ணிருக்காங்களா? இல்லை அப்படின்னா இந்த இந்த எக்ஸாமில் இந்த கால்ஃபரில் டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படின்னு மூணு பேருமே இந்த எக்ஸாம் எழுதுறனால ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் வந்து இந்த போஸ்ட்டுகளுக்கு, அப்புறம் வந்து டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ மூணு பேர் எழுதும்போது அதிகமான பேர் பிஇ தான் போக வாய்ப்பு இருக்குது, ஐடிஐ போக வாய்ப்பு இல்லை. அதனால் டிப்ளமோ ஐடிஐக்கும் ஒரு ரேஷியோவோ அல்லது ஒரு கோட்டா ரோட்டோ ரூலோ நீங்கள் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சென்னை ஹைகோர்ட் இன்ஃபார்ம் பண்ணனால அதுக்காக இவங்க அந்த ரிசல்ட்டை ஹோல்ட் பண்ணாங்கன்னு தெரியாது. எல்லா ரிசல்ட்டும் வந்துச்சு அப்படின்னா ஓகே தான். எல்லா ரிசல்ட்டும் வரல, சில சில ரிசல்ட்டு தான் வருது, சில ரிசல்ட்டு வரல அப்படின்னாலும் எந்த எக்ஸாம் ரிசல்ட்டு வருது, எந்த எக்ஸாம் ரிசல்ட்டு வரலை அப்படிங்கிற கமெண்ட்டில் நீங்கள் டைப் பண்ணுங்கள். இன்னமும் சொல்கிறோம், நம்ம வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னா அதனுடைய ப்ராப்பர் டேட்டா என்னவோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அந்த வீடியோ வந்து அதிகமான பேருக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஃபே ஃபேவராக இருக்கணும், அப்போ தான் அவங்க அவங்க வந்து நம்மளை நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதிகமான பேருக்கு வந்து அது வந்து ஃபேவராக இல்லைன்னா நம்மளை வந்து அவங்க அன்சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னு இல்லாத ஒரு தகவலை இருக்கிற மாதிரி நம்ம காட்டுறதே இல்லை. என்ன ரியாலிட்டியோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாட்டி போங்க, அதுக்கு நம்ம கவலை இல்லை. அதுக்காக வேண்டி அதிகம் அதிகமான பேர் இருக்காங்கங்கிறதுக்காக அவங்க அவங்களுடைய மனசு வந்து ஹாப்பி ஆகணும், அவங்களுடைய மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக ஒரு தப்பான தகவலை சொல்லி அவங்கள வந்து கூல் பண்ணுறணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. என்ன ரியாலிட்டியோ, என்ன ரூலில் இருக்கோ, என்ன ஜிஓவில் இருக்கோ, என்ன ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்கோ நம்ம அதை தான் அப்லோடு பண்ணுவோம். அது சில பேருக்கு பிடிக்கலாம், பல பேருக்கு பிடிக்காம போகலாம். பிடிக்காம போகிறவங்களுக்கு நமக்கு கவலை இல்லை. ஆனால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க இந்த ரெண்டு ரெண்டு இதில் நம்ம சேனலை அதிகமாக பார்க்கக்கூடியவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான். பல்வேறு தளங்களில் பல்வேறு குரூப்புகளில் நம்ம அப்லோட் பண்ண வீடியோ எல்லாமே வந்து பார்த்து தான் இருக்காங்க. நம்ம நம்ம சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க, நம்மளை திட்டினவங்க எல்லாருமே நம்ம என்ன வீடியோ போட்டாலும் அதை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஏதோ ஒன்று நம்ம சேனலில் பார்க்குறாங்க அவங்க. ஒரு தகவலாவதும் நம்ம அஃபீஷியலாக இல்லாமல் வீடியோ அப்லோடு பண்ணதே இல்லை. அப்போ நம்ம நேற்று சொன்ன மாதிரி இந்த combined technical service examination diploma and I T I லெவலில் கண்டிப்பாக மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே வரும்னு சொன்னோம். அதே மாதிரியே இன்றைக்கி வெளியிட்டாங்க.
ஸோ நம்ம என்றைக்கு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணாலும் அது ப்ராப்பரான வீடியோ தான் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க குரூப்பில் கூட, அவர் வந்து ப்ராப்பராக தான் வீடியோ போடுவார், ப்ராப்பராக அப்படி அப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எவன் பேசுனா நமக்கு என்ன வந்துச்சு? அவர் சொல்லிவிட்டு அவன் வீடியோ பார்க்க தான் போகிறான். ஸோ இது வந்து பழைய பல எக்ஸாம்பிள் இருக்குது, நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள், ரிசல்ட்டு பார்த்துட்டு எந்த எந்த ரிசல்ட்டு போட்டிருக்காங்க, எந்த ரிசல்ட்டு போடல அப்படின்னு கமெண்ட் டைப் பண்ணுங்கள். Thank you.